மீனாட்சி அம்மன் அஷ்டோத்திர சதநாமாவளி. ஓம் ஸ்ரீ மாதங்கியை நம. ஓம் விஜயாயை நம. ஓம் ஷியாமாயை நம. ஓம் சசிவேத்யை நம. ஓம் சுகப்பிரியாயை நம. ஓம் நீபப்பிரியாயை நம. ஓம் கதம்பேச்சியை நம. ஓம் மதாகூர்ணிதலோசனாயை நம. ஓம் பக்தானுகிரகதாயை நம. ஓம் மந்திரேச்சியை நம. ஓம் புஷ்பின்யை நம. ஓம் மந்திரிண்யை நம. ஓம் சிவாயை நம. ஓம் காலாவத்யை நம. ஓம் ஸ்ரீரக்தவஸ்திராயை நம. ஓம் அபிராமாயை நம. ஓம் சுமத்யமாயை நம. ஓம் திரிகோணமத்திய நிலையாயை நம. ஓம் சாருசந்திரவதம்சின்யை நம. ஓம் ராஜபூஜ்யாயை நம. ஓம் ரககேல்யை நம. ஓம் யோனிரூபாயை நம. ஓம் மகேஸ்வரியை நம. ஓம் பகப்பிரியாயை நம. ஓம் பகாராத்யாயை நம. ஓம் சுபகாயை நம. ஓம் பகமாலின்யை நம. ஓம் ரதிப்பிரியாயை நம. ஓம் சதுர்பாகவே நம. ஓம் சுவேன்யை நம. ஓம் சாருஹாசின்யை நம. ஓம் மதுப்பிரியாயை நம. ஓம் ஸ்ரீஜனன்யை நம. ஓம் சர்வாண்யை நம. ஓம் சிவாத்மிகாயை நம. ஓம் ராஜ்யலக்ஷ்மிப்ரதாயை நம. ஓம் நித்யாயை நம. ஓம் நீபோத்யான நிவாசின்யை நம. ஓம் வீணாவத்யை நம. ஓம் கம்புககண்ட்யை நம. ஓம் காமேச்யை நம. ஓம் யஞ்ஞரூபிண்யை நம. ஓம் சங்கீதரசிகாயை நம. ஓம் நாதப்பிரியாயை நம. ஓம் நீலோத்பலத்யுத்தாயை நம. ஓம் மதங்கதனயாயை நம. ஓம் லக்ஷ்மியை நம. ஓம் வியாபின்யை நம. ஓம் சர்வாங்கின்யை நம. ஓம் திவ்யசந்தன திக்காத்யை நம. ஓம் யாவகார்த்திர பதாம்புஜாயை நம. ஓம் கஸ்தூரி திலகாயை நம. ஓம் சுப்ருவே நம.
ஓம் பிம்போஷ்ட்யை நம. ஓம் ஸ்ரீமதாலாசாயை நம. ஓம் வித்யாராஜ்ஞை நம. ஓம் பகவத்யை நம. ஓம் சுதாபானோனுபோதின்யை நம. ஓம் சங்கதாடங்கின்யை நம. ஓம் குஹ்யாயை நம. ஓம் யோஷித் புருஷோத்தம மோகின்யை நம. ஓம் கிங்கரீபூதகீர்வாண்யை நம. ஓம் கௌளின்யை நம. ஓம் அக்ஷரரூபிண்யை நம. ஓம் வித்யுத்கபோபலகாயை நம. ஓம் முக்தாரத்னவிபூஷிதாயை நம. ஓம் சுனானசாயை நம. ஓம் தனுமத்யாயை நம. ஓம் வித்யாயை நம. ஓம் புவனேஸ்வரியை நம. ஓம் பிருதுஸ்தன்யை நம. ஓம் பிரம்மவித்யாயை நம. ஓம் சுதாசரகரவாசின்யை நம. ஓம் குஹ்யவித்யாயை நம. ஓம் அனவத்யாங்யை நம. ஓம் யந்திரிண்யை நம. ஓம் ரதிலோலுபாயை நம. ஓம் திரிலோக்கியசுந்தரியை நம. ஓம் ரம்யாயை நம. ஓம் ஸ்ரக்பிண்யை நம. ஓம் கீரதாரிண்யை நம. ஓம் ஆத்மைக்ய சுமூகிபூதாயை நம. ஓம் ஜகதாக்லாதகாரிண்யை நம. ஓம் கல்பாதீதாயை நம. ஓம் குண்டலின்யை நம. ஓம் கலாதாராயை நம. ஓம் மனஸ்வின்யை நம. ஓம் அசின்யானந்த விபாவர்யை நம. ஓம் ரத்னசிம்மாசனேஸ்வரியை நம. ஓம் பத்மாசனாயை நம. ஓம் காமகலாயை நம. ஓம் ஸ்வயம்புருசமப்ரியாயை நம. ஓம் கல்யாண்யை நம. ஓம் நித்யபுஷ்பாயை நம. ஓம் சாம்பவ்யை நம. ஓம் வரதாயின்யை நம. ஓம் சர்வவித்யாபிரதாவாஸ்யாயை நம. ஓம் குப்யோபனிஷத்துத்வமாயை நம. ஓம் நிருபவச்சகர்யை நம. ஓம் போக்திரியை நம. ஓம் ஜகத்பிரத்யக்ஷசாட்சிண்யை நம. ஓம் பிரம்மவிஷ்ணீஷஜனன்யை நம. ஓம் சர்வசௌபாகியதாயின்யை நம. ஓம் குஹ்யாதிகுஹ்யகோப்திரியை நம. ஓம் நித்யக்லின்னாயை நம. ஓம் அமிர்தோத்பவாயை நம. ஓம் கைவல்யதாத்ரியை நம. ஓம் வசின்யை நம. ஓம் சர்வசம்பத்பிரதாயின்யை நம.